அடடடடே, சொன்ன மாதிரியே நம்ம தாத்தா அப்டேட் கொடுத்துருக்காரு, நைட்டு கொடுத்துருக்காரு, அது பார்த்தேன். இன்னைக்கு சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நான் எப்போவுமே தாத்தா பேரன் அந்த காம்பினேஷன் வந்து பயங்கர க்யூட்டாக நிறைய பிக்சர்ஸ் போட்டிருந்தார் தாத்தா. அதே முறை இந்த முறை சித்தப்பா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மூன்று பேரும் சேர்ந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, அதுவும் அந்த எல்லோ கலர் ஷர்ட் அப்படின்னா எல்லோ கலர், அந்த பிங்க் கலர், ரெட் எல்லாமே இன்னும் நம்மளை பளிச்சுன்னு காட்டும். ஸோ இவர் வந்து கிருஷ்ணா, I think வந்து இவர் கொடைக்கானலை சார்ந்தவர். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த அப்டேட்டை போஸ்ட் பண்ணியிருக்காரு. நம்ம ருத்ரனை டேக் பண்ணி, அது மாதிரி சுவாமி இதில் அவரோட ஐடியில் என்னாலே ஃபேன் பேஜை டேக் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு புரிதலுக்கு, இந்த புரிதலில் நான் அடுத்தடுத்த விஷயங்களை சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சாய் பிரமோதித்தாவை லவ் you அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன் சார் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்க்க கொடைக்கானலில் ஷூட் எடுக்கிற மாதிரியே தெரியும். ஏன்னா அங்கே ஒரு பர்சன் வந்து ஃபேன் வந்து கொடைக்கானல்லேருந்து அப்டேட் கொடுக்குறாங்க. இவரும் கொடைக்கானல் வியூ பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஸோ மனைவிக்கு ஒரு காதலை சொல்கிறாரு லவ் you அப்படின்ட்டு. இதெல்லாம் என்னென்னா, ஒரு டைம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது அடடே அந்த போஸ்டெல்லாம் போடலாம் அப்படின்னு லேட்டராக போடுறது. இதே மாதிரி விஷயம் தான் தெலுங்குலேயும் லேட்டராக மூன்று வித்தியாசமான அப்டேட்ஸ் வந்துச்சு. அங்கே ஷூட் நடந்துச்சு, நடக்கல, கண்டிப்பாக அவர் ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆயிருக்கார். ஒரு நாள் கூப்பிட்டா வந்துட்டு தான் போகணும். அதனால் நம்ம நெகட்டிவாவோ வேறு மாதிரியோ யோசிக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு சீரியல் அங்கே பண்ணுறாரு, இங்கே பண்ணுறாரு, ஏன்னா அங்கே போயிட்டு வந்துட்டாரா, அதுக்குள்ளே வந்துட்டாரா அப்படிங்கும்போது ஒரு சிலர் ரொம்ப அதை எக்ஸ்ட்ரீமாக வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. சீரியல் ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு அங்கே நானே இந்த வியூ இந்த சேனலில் போடுறேன், இன்னொரு சேனல் போடுறேன், நான் 2-3 சேனல் ரன் பண்ணுறேன். அது மாதிரி சிம்பிளாக எடுத்துக்கங்க, எல்லாத்தையுமே காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. சிலரோட காம்ப்ளிகேட்னால எல்லாரும் குழம்பிக்கிறாங்க. ஐயோ அங்கே போயிட்டாரு, சீரியல் அவ்வளோதான், நான் ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படி இப்படின்ட்டு. இல்லை, ஒரு நாள் போயிட்டு இருந்திருக்கலாம், அந்த ஷூட் நடந்திருக்கு, போகாமே இருந்திருக்கலாம். அது மாதிரி சிம்பிளாக நினச்சிங்க ஒரு புரிதலுக்காக. ஸோ நேற்றைய அப்டேட் அழகாக இருந்துச்சு. அதே மாதிரியே வந்து லேட்டராக கொடைக்கானல் அப்டேட்ஸ் மேபி ஃபேன்ஸ் எல்லாத்தோட சைட்லேருந்து 1-2 வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்டேட்டும் இருக்குது. தன்னுடைய காதலை மனைவிக்கு நமக்காக பின்னாடி எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிற ஒரு வியூ தோணும் இல்லையா, அந்த மாதிரி அப்டேட்டும் சாய் பிரமோதிதா பற்றி நம்ம பிரவீன் சார் கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக விஜயோட வீட்டில் அப்படிங்கிற ஷூட்டு இந்த பக்கம் சென்னை சைடு வந்தாலும் கொடைக்கானலில் என்னதான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது இருக்குது. காவிரி பேரில் சொத்து மாறிடுமா, நாளைக்கான சவாலான விஷயம் இருக்குது. இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கும்போது சொன்னாங்க பதட்டம் அப்படின்ட்டு நான் ஒரு டைட்டில் வச்சுருந்தேன். எங்கெங்க பதட்டம், ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு சொத்துக்கு உரிமை கேட்டுட்டு இருக்காங்க, அதை அவங்க தான் நம்புறாங்கன்னு நம்ம எதுக்கு பதட்டப்படணுங்க. அந்த தெளிவு தான் வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் வேணும் புரிதலுக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.